ஏன்னா நீங்க நாற்பத்தி ஏழு வரைக்கும் முகமது அலி ஜின்னாவே காந்திஜியை இவர் ஹிந்து லீடர்பார், காங்கிரஸ் பார்ட்டி ஹிந்து பார்ட்டிம்பார். ஆனால் சுதந்திரத்துக்கு பிறகு இல்ல இல்ல நான் சொல்லல, இந்த மாதிரியான பெர்செப்ஷன் இவங்க மத்தியில இருக்குங்கிறதுக்காக சொல்றேன்.
மதத்துக்குள்ள போக வேண்டாம். மதம் இல்ல, உங்களால போகாம இருக்க முடியாது. அது வேற.
இல்ல இல்ல உண்மையை பேச வேணும்ல. அதோட இல்ல அவர் நண்பர் சொல்றாரு இப்ப இல்ல அவர் என்ன சொல்றாரு, நான் ஜெயிக்கிறேனோ ஜெயிக்கலையோ இல்ல இவர் சொன்னதை சொல்றேன்னா
ஏன் நாற்பத்தி ஏழுக்கெல்லாம் போறீங்க? இல்ல
இப்போ ஒரு விஷயம் சொன்னார், ஜின்னா சொன்னாரு இவர் இந்து தலைவர்னு. பட்டமேஜ் மாநாட்டுக்கு காந்தியடிகள் போன போது அவர் பேச தொடங்குற போதே இந்து மகாசபை இவர் அம்பேத்கர் சொன்னாரு, இவர் இந்து பிரதிநிதி, எங்கள் பிரதிநிதி அல்ல. உடனே இந்து மகாசபை உறுப்பினர் சொன்னாரு, இவர்கள் இந்துக்களுக்கான பிரதிநிதி அல்ல. அப்ப இந்துக்கும் பிரதிநிதி அல்ல, இஸ்லாமியருக்கும் பிரதிநிதி அல்ல, தாழ்த்தப்பட்டவருக்கும் பிரதிநிதி அல்ல. என்ன முடிவுன்னா அவர் யாருக்கும் பிரதிநிதி இல்லை அப்படின்னு சொன்னதை நினைவுபடுத்தி ஜின்னா சொன்னதை சொன்னார். காந்தியடிகள் யாருக்கு? இந்துக்களுக்கு இல்லை, இந்த மண்ணில் பிறந்தவர்களுக்கு பிரதிநிதி, இந்தியாவில் பிறந்தவர்களுக்கு பிரதிநிதி. இந்து மதத்தை காத்திருக்கிறார், மறுக்க முடியாது. இஸ்லாமிய மதத்தை காத்திருக்கிறார், மறுக்க முடியாது. கிறிஸ்துவ மதத்தை காத்திருக்கிறார், மறுக்க முடியாது. அப்படி அனைத்து மதங்களையும் காத்த ஒரு மகாத்மாவை மிக பெரிய படுகொலையை செய்கிற போது அது ஒரு துராத்மாவாக நின்று செய்துவிட்டு இன்றும் நியாயம் பேசுவது என்ன தர்மம் என்பதுதான்.
நீங்க திருப்பி திருப்பி பொய்ய சொல்லக்கூடாது.
இல்ல இல்ல பொய்யில் supreme
சுப்ரீம் கோர்ட் சொல்லி இருக்க R S S சம்பந்தம் இல்லைன்னு.
கொஞ்சம் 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 ஐயா, ஒரு இருங்க
இல்ல நான் சொல்றேன், இல்ல இல்ல
No no you cannot go
இருங்க இருங்க
இல்ல
on lying.
வர்ற இங்கிலீஷ் எல்லாம் பேசுது.
இருங்க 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 இருங்க
ஏன்னா நான் சொல்றேன் இப்போ நான் இந்து இல்ல இல்ல இந்துத்துவா ஒத்துக்கிறியா?
நீங்க யார் சொல்றதுக்கு
பின்ன யார் சொல்லுவா?
யார் சொல்றதுக்குங்கிறேன்?
பின்ன யார் சொல்லுவா?
சுப்ரீம் கோர்ட் சொல்லி இருக்கு, அதை மீறி பேச யாருக்கும் ரைட் இல்ல.
சுப்ரீம் ஆமா சார், பாபர் மசூதி இடிக்கிறத கூட இல்ல.
இன்னைக்கு நீங்க ஓரின சேர்க்கையை அனுமதிக்கலாம்னு காங்கிரஸ்ல பேசுறீங்க, சுப்ரீம் கோர்ட்டை ஏத்துக்க மாட்டேங்கிறீங்க.
இருங்க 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 உணர்ச்சி இல்ல
ஒரு மிகப்பெரிய
அவன்
இல்ல
டிசாஸ்டருக்கு இந்த நாட்டை கொண்டு போனங்கிறீங்க.
தனி மனித ரைட்ஸ் கேட்டா என்ன பண்ணுவ நீ?
இல்ல இல்ல உணர்ச்சி இல்ல இல்ல உணர்ச்சி
தனி
தனி மனித ரைட் அதுவா?
இல்ல இல்ல
மனித ரைட்டுன்னு கேட்டா என்ன பண்ணுவீங்க?
திருடுறது ரைட்டுன்னு ஒருத்தன் கேட்டானா அதை சரின்னு சொல்லுவோமா?
இல்ல இல்ல உணர்ச்சி வசப்படக்கூடாது.
தனி
டென்ஷன் ஆகாதீங்க அண்ணே. Less tension more work, more work less tension.
மனித ரைட்ஸ்ன்னு கேட்டா
அப்படி இல்ல, பொய்யை ஏன் பேசணும்?
உணர்ச்சி ஏன் இல்ல இல்ல இல்ல
விவாதத்துக்கு சம்பந்தம் இல்லாத பொய்யை திருப்பி
ராஜா இங்க பாருங்க,
இல்ல இல்ல அன்பு
திருப்பி பேசுறது தவறுங்கிறேன் நான்.
இல்ல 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 நான் சொல்றது
கூர்ந்து உணர்ச்சி வசப்படாதீங்க.
You are wrong.
பொய் அல்ல, வரலாற்று பூர்வமான விவாதங்கள்.
இல்ல இல்ல அறிவு அறிவு
இது வரலாற்று சுப்ரீம் கோர்ட் சொல்லி இருக்கு தீர்ப்பு.
இப்ப நீ சொன்னீங்க, இல்ல இல்ல இப்ப நான் சொன்னீங்க, நீங்க சொன்னீங்களே காந்தியடிகள் இந்து பிரதிநிதி.
என்ன நான் சொன்னேனா?
ஜின்னா சொன்னதாக சொன்னேன்.
ஜின்னா சொன்னா இல்ல
இல்லைன்னா
ஜின்னா இல்ல இல்ல
இல்ல இல்ல ஜின்னா
இந்த
இல்ல அது
சொன்னார்
விவாதத்திலே நான் இது பற்றி இதுவரை
இல்லைங்க, அது இல்ல. அது அன்பு
இல்லைங்க, ஜின்னா
பேசவே இல்லை.
அன்பு கூர்ந்து அது இல்ல.
சொன்னார்னு சொன்னீங்களா இல்லையா?
விவாதத்தினுடைய
இல்லைங்கிறேன் நான்.
அடங்கப்பா.
இல்ல விவாதத்தின்
இல்ல இல்ல ஜின்னா சொன்னாருங்கிறத நீங்க குறிப்பிட்டீங்க.
விவாதத்தில் நான் இதுவரை பேசவில்லை.
இல்ல நீங்க எடுத்து நீங்க நீங்க தொட்டதுனாலதான் அந்த நீங்க நான் சொன்ன பாத்தீங்களா?
இல்ல ஜின்னா சொன்னாருங்கிறத நீங்க குறிப்பிட்டீங்க.
இல்லைங்கிறேன் நான்.
இல்ல இல்ல நீங்க அதை போய்
இல்ல அதுக்கு என்ன சொல்ல
இல்ல
தொட்டதுனாலதான்
போறீங்க?
இல்ல, இந்த விவாதத்தில் நான் காந்திஜி ஜின்னா பற்றி பேசவே இல்லை.
அதனுடைய பதிலா தான் அவர் சொல்றார்.
ஏங்க, அவன் பயங்கரமான கல்லூரி மங்க, புரியும்படியா கேப்லாம் பேசுங்க.
இல்ல இப்ப நீங்க சொன்னீங்க
சொன்னீங்க
அப்பா நான்
ஜின்னா
சொன்னீங்க சொன்னீங்க சொன்னீங்க
நான் வேணும்னா
குறிப்பிட்டாரு, ஜின்னா காந்தியை
சொட்டீங்க.
ராஜா இந்த விஷயத்துல
இந்து பிரதிநிதின்னு சொன்னாருன்னு நீங்க சொன்னீங்க.
நான் தான் வேண்டாம்னு சொன்னேன். இப்பதானே இதே நிகழ்ச்சியில தானே அந்த எது எழுந்து கூட நம்ம யாரும் போகல. நீங்க அதை தொடாதீங்கன்னு கூட உங்கள்கிட்ட சொன்னேன்.
இல்ல அது.
ஏன்னா நீங்க நாற்பத்தி ஏழு வரைக்கும் முகமது அலி ஜின்னாவே காந்திஜியை you are Hindu லீடர்பார், காங்கிரஸ் பார்ட்டி ஹிந்து பார்ட்டிம்பார்.
அப்புறம் நான் உங்ககிட்ட விளையாட்டா பேசுற பூரா நீங்க நம்பிட்டீங்க.
கொஞ்சம் அமைதி இருங்க, இருங்க.
காந்தியடிகளையும் ஜின்னாவையும் சேர்த்து என்ன சொன்னீங்க?
ஏன் நீங்க
எதுக்கு
இப்ப என்ன சொன்னீங்க அதை சொல்லுங்க.
நான் விவாதத்துல இந்த சப்ஜெக்டை கொண்டு வரலையேங்க.
ஐயோ ராமா, என்ன ஏன் இந்த மாதிரி கரிசன பசங்களோட எல்லாம் கூட்டி சேர வைக்கிற?
இது இது அனாவசியமா பேசி பிரயோஜனம் இல்லை.
கொஞ்சம் ஒரு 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 இல்ல இல்ல
நீங்க திருப்பி திருப்பி சொல்ல
இப்ப நீங்க
திரும்ப திரும்ப பேசுற நீ, திரும்ப திரும்ப பேசுற நீ, திரும்ப திரும்ப பேசுற நீ.
ஏன் அதை தொடங்குனீங்க?
நான் தொடவே இல்லையே.
நீங்க தொடங்கினா கேட்டிருந்தவங்க என்ன ஆவாங்க?
தேவையில்லை, தேவையில்லை. இல்ல நிகழ்ச்சி
இப்ப பார்த்துட்டு இருக்கிற ஜனங்க என்ன
நல்லா தாராளமா பார்ப்போம்.
இல்ல, தேர்தல் முடிவுகள் தான் நிகழ்ச்சி மையக்கரு.
நினைப்பாங்க? இல்ல சுருக்கமா இல்ல நான் சொல்லிடுறேன் நான் சொல்லிடுறேன் நீங்க இந்த அடாவடித்தனம் தான் இன்றைய அரசியலில் இந்த
நீ சொல்லுங்க. ஒரு நிமிடம், ஒரு நிமிடம், அவங்க அவங்க முடிக்கட்டும், அவங்க தான் அவங்க முடிக்கட்டும். ஒரு
அடாவடித்தனம் நீங்க தான் காட்டுறீங்க.
நான்கு மாநில தேர்தலில் அவர்களுக்கு வெற்றியை தேடி கொடுத்ததாக நினைக்கிறார்கள்.
ஆமா, நீங்க மாநில தேர்தலுக்கு வாங்க.
இன்னைக்கு கடுமையான அடாவடித்தனம், கடுமையான
தேர்தல் இல்ல, திசை மாறினா இன்னைக்கு இல்ல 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 அங்க போகாதீங்க,
பொய்ய பொய்ய திருப்பி திருப்பி பேசாதீங்க.
டேய், உனக்கு வெக்கமே இல்லையாடா?
இப்ப நீங்க பேசுறது ஜின்னாவையும் காந்தியடிகளையும் சேர்த்து பேசுறது, நீங்க சொல்றத நான் சொல்லலன்னு நீங்க சொல்றீங்கன்னு சொன்னா இப்ப இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கிற லட்சோப லட்சம் மக்கள் என்ன நினைப்பார்கள் அப்படின்றதுக்கு தான் வர.
வேண்டாம், அதை விட்டுருங்க, அங்க கூட விட்டுருங்க,
இல்ல நான் இங்க பாருங்க,
இது ஒன்றே இவர்களை பற்றிய சாட்சி என்பதோடு நான் நிறுத்திக்கிறேன்.
வேண்டாம்.
இல்ல நீங்க வந்து ஜின்னா வந்து காந்தியை பற்றி அந்த மாதிரி சொன்னது என்பது இருக்கிறது என்பதை கூட நான் இங்கே பதிவு செய்ய விரும்புறேன்.
அது இல்லைங்க நிகழ்ச்சியுடைய நிகழ்ச்சியுடைய மையக்கரு அது அல்ல.
ஆனால் இதற்கு முன்பாக இதை பற்றி நாம பேசல.
இந்த மாதிரி சல்லவாரி பயிலுக்கெல்லாம் பஞ்சாயத்து பண்ண கூப்பிடாதீங்க. மனுஷன்.
ஏன்னா நீங்க நாற்பத்தி ஏழு வரைக்கும் முகமது அலி ஜின்னாவே காந்திஜியை இவர் ஹிந்து லீடர்.